வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய பகுதி, பலி வாங்குவது எனக்குரியது. இன்னைக்கு அநேகர் ஒரு சில காரியங்கள் ஒரு மனிதர்கள் நமக்கு விரோதமாக ஏதாவது செய்து விட்டாலோ, அல்லது சண்டை போட்டாலோ, அல்லது ஏதாவது ஒரு காரியம் செய்துவிட்டால் அவங்களுக்கு பதிலுக்கு நாமளும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு இருப்போம். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், பலிக்கு பலி வாங்காதிருப்பாயாக, பலி வாங்குவது எனக்குரியது, ஏற்ற வேளையில நானே அதற்கு அவனுக்கு நான் பதில் செய்வேன் என்று தேவன் சொல்லுகிறார். அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு பிரியமானவர்களே, உனக்கு விரோதமாக யாராவது ஒருத்தர் சண்டை போடும் பொழுதோ அல்லது ஏதாவது காரியங்கள் செய்யும் பொழுது அவங்க உன்னை குறித்து கோபமாக கெட்ட வார்த்தை பேசினாலோ, உன்னை குறித்து அசிங்கமாக சொன்னாலோ, உன்னை அவமானப்படுத்தினாலோ, உன்னை குறித்து பொய்யாக சொன்னாலோ, அல்லது உன்னை ஏளனப்படுத்தினாலோ, உன்னை அடித்தாலோ, உனக்கு விரோதமாக மந்திரமோ செய்வினைகளோ பில்லி சூனியங்களோ எது செய்தாலும் நீ அதற்கு மாறாக அவங்களிடம் கோபம் கொண்டு எதுவும் செய்ய வேண்டாம். நீ தெய்வ சந்நிதியில வந்து ஆண்டவரிடம் ஒப்பு கொடு, ஆண்டவர் அதை பார்த்து கொள்ளுவார். ஒருத்தன் ஒரு கெட்ட வார்த்தை பேசுனா நீ 10 கெட்ட வார்த்தை பேசிட்டு, உன்னை ஒருத்தன் ஒரு அடி அடித்தா நீ 10 அடி அடிச்சு விட்டு திருப்பி வந்து ஆண்டவரே அவனை அடிங்க, ஆண்டவரே அவனை இது செய்யுங்க, அவன் என்னை இப்படி பண்ணிட்டான், நான் உண்மை தான் ஆராதிக்கிறேன்னு சொன்னா, நீ அங்கே பலிக்கு பலி வாங்கி விட்டு திரும்ப நீங்கள் வந்து தேவனிடம் கெஞ்சினால் அந்த ஜபத்திற்கு தேவன் பதில் தரமாட்டார். நீ சும்மா இரு, கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் நான் பதில் கொடுப்பேன், அவன் செஞ்சதுக்கு நான் பதில் கொடுப்பேன், நீ அமைதியா இருந்தா சொல்லியிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார். அதனால நீங்க பலி வாங்கவோ, நீங்க மாறுதலுக்கு அவங்களிடம் எதுவும் பேசவோ, கோவப்படவோ, அவங்கள திட்டவோ, அவங்களுக்கு விரோதமாக செயல்படவோ எதுவும் வேண்டாம். இயேசு பார்த்து கொள்ளுவார். அதனால தைரியமா இருங்க. இல்லை எனக்கு இந்த குணம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா ஆண்டவரோட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஒருத்தவங்க என்னை திட்டுனா திருப்பி திட்டக்கூடிய குணம் இருக்குது, ஒருத்தவங்க என்னை அடித்தா திருப்பி அடிக்கக்கூடிய குணம் இருக்குது, ஒருத்தவங்க என் மேலே கோவப்பட்டா திருப்பி அவங்க மேலே நான் கோவப்படக்கூடிய குணம் இருக்குது, அவங்களுக்கு விரோதமாக ஏதாவது செய்யக்கூடிய குணம் என் வாழ்க்கையில் இருக்குப்பா, பலி வாங்கக்கூடிய குணம் இருக்குது ஆண்டவரே அப்படின்னு தேவ சந்நிதியில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் அந்த குணத்தை மாற்றிவிட்டு சாந்த குணத்தினாலும் மன அமைதியின் குணத்தினாலும் அன்பின் குணத்தினாலும் உன்னை நிரப்புவார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.